من صرمخ من ولي، من صرمخ من ولي.
நேற்றுள்ள பாடத்தில் நம்ம என்ன படித்தோம்? இரண்டு அசுத்தங்கள் ஒன்று சேரும்போது என்னெல்லாம் பண்ணணும் அப்படிங்கிற பாடம். இன்னைக்கு அஷக்கு தஹாரத்து, சந்தேகமும் சுத்தமும் அப்படின்னு பாடம். ஒரு விஷயத்தில் சந்தேகம் ஏற்பட்டால் என்ன பண்ணணும்? ஒரு விஷயத்தில் அஷக்கு ஃபில் மா அப்படின்னு ஒரு பாடம், அஷக்கு ஃபில் உது அப்படின்னு ஒரு பாடம், அஷக்கு ஃபி இன்திகாதில் உலு, உலு முறிவதிலே உள்ள சந்தேகம், அஷக்கு ஃபில் குசுல் குளிப்பதிலே சந்தேகம். நாலு விதமான சந்தேகம். ஃபஸ்ட்டு தண்ணீர் விஷயத்தில் ஒரு மனிதனுக்கு சந்தேகம் ஏற்படுகிறது. இந்த விஷயத்தில் என்ன சொல்கிறாங்க? ஒருத்தனுக்கு இது கசீரான தண்ணியா கலீலான தண்ணியா, எந்த தண்ணியில் மாற்றம் ஏற்பட்டிருக்குன்னு சந்தேகம். ஒரு தண்ணி மாற்றமாக இருக்குது, ஆனால் அவன் படிச்சிருக்க குள்ளத்தேனை விட அதிகமாக இருந்துச்சுன்னா வேறு சட்டம், கம்மியாக இருந்துச்சுன்னா சட்டம் வேறு. தகையூர் ஏற்பட்டிருக்கு, இது கசீரா கலீலா அல்லது முஹாலிதா முஜாவிரா. இந்த தண்ணியில் கலந்தது முஹாலிதா முஜாவிரா. முஹாலித்தனா என்ன, முஜாவிர்னா என்ன நம்ம சொல்லியிருக்கோம். முஹாலித்தனா தண்ணியோடி கலந்துரு, எடுக்க முடியாது. முஜாவிர்னா தண்ணியில் கிடக்க எடுத்துடலாம், மரக்குச்சி மாதிரி மர இலை மாதிரி எது சேர்ந்துடலாம். இப்படி யானுங்கிறது சந்தேகமாக இருக்கு. அஷக்கு ஃபில்மா, தண்ணியிலே உள்ள சந்தேகமாகிறது. லவ் ஷக்க, ஒரு மனிதன் சந்தேகப்பட்டான், ஃபீ தகய்யுரி மாஇன், தண்ணீர் மாறுபடும் விஷயத்திலே. ஹல்ஹுவ கலீலுன் அவு கசீருன், இது கலீலா கசீரா, இது கலீலா கொஞ்சமா நிறையவா. அவு ஃபீ முகையிரில் மாஇ, தண்ணீர் மாறுபட்ட விஷயத்திலே அடுத்த சந்தேகம் ரெண்டாவது, ஹல் ஹுவ முஹாலித்துன் அவு முஜாவிருன், இதில் கலக்கப்பட்டது முஹாலித்தா முஜாவிரா, இதில் கலக்கப்பட்டது தெரில, முஹாலித்து கலந்திருக்கா முஜாவிர் கலந்திருக்கா. முஹாலித்துனா தண்ணியோடி தண்ணியா என்னது, முஜாவிர்னா என்ன செய்யலாம். மூணாவது அவு அல்லது ஃபி மாயின் வகா ஃபீஹி நஜஸ், ஒரு தண்ணியில் நஜிஸ் விழுந்துட்டு லம் யுகையிருக்கு, தண்ணி மாறலை, தண்ணி என்ன செய்யலை, மாறலை. அப்போ நஜீஸ் விழுற பார்க்குறான், தண்ணி மாறலை, தண்ணி என்ன செய்யலை. பலக குள்ளத்தைனி அம்லா, குள்ளத்தைனி எத்திட்டா அல்லது எத்தலையா, மூணு விதமான சந்தேகம், மூணு விதமான.
மேலே உள்ளது தண்ணி மாறி இருக்கு. இந்த தண்ணி கலீலா கசீரா, நிறையவா குறையவா? அல்ல தண்ணி மாறி இருக்கு. தண்ணியில விழுந்தது முஹாலித்தா முஜாவிரா, திரவமா திடமா? உனக்கு புரியுமா சொன்னா, திரவமா திடமா? தண்ணியோடி கலக்கக்கூடியதுன்னு இருக்குது, அநே தண்ணியோடி கலக்காத இருக்குது. மூணாவது, தண்ணியில நஜீஸ் விழுந்துட்டு ஆனா தண்ணி மாறல. அப்போ தண்ணி குள்ளத்தை நீ எத்திட்டா இல்லையா? ஏன்னா சட்டம் இருக்குது, குள்ளத்தை நீ கம்மியா இருக்கு, நஜீஸ் விழுந்து தண்ணியே மாறல, நஜீஸு தண்ணியே மாறல சட்டம். குள்ளத்தை நீ விழுந்துட்டா மாறிட்டா இல்லையான்னு கவனிக்கணும், அது சட்டம் உண்டு. இவனுக்கு எப்படி இருக்குன்னு தெரியல தண்ணி, ஆனா மாறல. இப்படிலாம் ஒருத்தனுக்கு சந்தேகம் வந்துச்சு. யக்கீன் வேற சந்தேகம் வேற, உறுதியாவே தெரியல, சந்தேகம். ஃபல்மாவு பாக்கின் அலா துஹூரியத்திஹி, என்ன சட்டம்? தண்ணீர் சுத்தம் என்பதின் மீதே தரிபட்டிருக்கிறது. ஏன்னா அதுதான் ஃபைன்னகா முத்த யக்கனத்துன், அதுதான் யக்கீன். ஃபர்ஸ்ட் யக்கீனா தானே இருந்துச்சு, சுத்தமாக தானே இருந்துச்சு. மாறின விஷயத்துல தானே சந்தேகம். எந்த விஷயத்துல சந்தேகம்? சபபு ஜவாலிகா, அந்த தண்ணீர் அந்த யக்கீனை விட்டு நீங்கிய காரணம் மஷ்கூக்குன் ஃபீகி, அதிலே சந்தேகம் தான் கொள்ளப்படுகிறது, யக்கீன் அல்ல. சபபு ஜவாலிகா, அந்த தண்ணீர் என்கிற தன்மையை விட்டு நீங்கக்கூடிய காரணம் மஷ்கூக்குன் ஃபீகி, என்னதான் செய்யப்படுகிறது? சந்தேகம் கொள்ளப்படுகிறது. அப்ப சந்தேகம் வந்து நமக்கு வந்து ஒரு அசராத்தை ஏற்படுத்தாது. சந்தேகம் வந்துச்சுன்னா பிரச்சனை கிடையாது. சந்தேகம் வந்துச்சுன்னா நீ எது இதுவாக ஒழு முறிஞ்சிட்டா இல்லையா சந்தேகம் வரும். ஒழு இருக்குன்னு தான் அர்த்தம். ஒழு சக்கு வேற, அதை புரிஞ்சுக்கணும், பின்னாடி வரும். ஷக்கு வேற, லன்னு வேற, யக்கீன் வேற. எல்லாத்துக்கும் ஒரு இது உண்டுங்க சொல்லுவாங்க பாரு. ஒழு முறிஞ்சிட்டா இல்லையா பாருங்க சொல்லுவாங்க. சொல்ல புரியுதா? ஒன்று ஒன்றா படிப்போம். இப்போ தண்ணியில சந்தேகம் வந்தா இதுதான் சட்டம். சந்தேகம் வந்துச்சா நீ தாகிர்னு எடுத்துக்கோ, ஒன்றும் பிரச்சனை கிடையாது. என்ன எடுத்துக்க? உளவு தயக்கன கசரத்த தகையுரி, உளவு தயக்கன உறுதியாகிவிட்டது, கசரத்த தகையுர் என்னது? தகையுர் அதிகம் என்பது உறுதியாகிவிட்டது. வஷக்க ஃபீ ஜவாலிகா, அது நீங்குவதிலே சந்தேகம் வந்துச்சு. வஷக்க சந்தேகம் வந்தது, ஃபீ ஜவாலிகா அந்த கையுர் அந்த தகையுரை கசீர் நீங்குவதிலே சந்தேகம் வந்தால் ஃபவுல் மாவு கைரு தகூரி, அது அப்ப என்னது? இப்போ இதுல யக்கீன் ஆயிட்டான், தகையுர் ஆயிட்டுன்னு யக்கீன் ஆயிட்டான். தகையுர் இல்லாததுல சந்தேகம், ரெண்டும் புரியணும். தண்ணி சுத்தமாக தான் இருந்துச்சு, அசுத்தமா அப்படிங்கிறதுல சந்தேகம், அப்ப அசுத்தம் கிடையாது. தண்ணீர் அசுத்தம் ஆயிட்டு சுத்தமா அப்படிங்கிறதுல சந்தேகம், சுத்தம் கிடையாது.
தண்ணி சுத்தமாக தான் இருந்துச்சு, அசுத்தம் அப்படிங்கிறதுல அவனுக்கு ஷக்கு வருது. அப்போ தண்ணி எப்படிதான் இருக்குன்னு அர்த்தம். ஓகே, இது ஒரு சட்டம். தண்ணீர் மாறிட்டு அதுல யக்கீன் ஆயிட்டான். தண்ணீர் என்ன ஆயிட்டு?
சுத்தமாயிட்டு.
கசரத்த தகையூர், அசுத்தம் ஆயிட்டுங்கிறது யக்கீன் ஆயிட்டான். எதுல சந்தேகம்? சுத்தம் அப்படிங்கிறது சந்தேகம். எதை எடுத்துக்கணும்?
சுத்தம்.
புரியுதா உனக்கு? எதுல சந்தேகம்னு கவனிக்கணும். எதுல எதுல சந்தேகம்னு கவனிக்க. இது ஒன்னாவது, தண்ணி விஷயத்துல சந்தேகம் ஏற்பட்டான். அதான் சொல்றாங்க, மேல உள்ள சட்டம் ஷக்கன்னு ஒரு சட்டம், தயக்கனன்னு ஒரு சட்டம். மேல உள்ளது ஷக்க, சந்தேகப்பட்டால், தண்ணி மாறின விஷயத்துல சந்தேகப்பட்டான், அப்போ தண்ணி மாறல. இங்க உளவு தயக்கன கசரத்த தகையுரி, தண்ணீர் மாறிட்டுங்கிறது உரியாயிட்டான். தண்ணி சுத்தம்ங்கிறதுல சந்தேகப்பட்டான், தண்ணி புரியுதா? அப்போ தண்ணி என்ன கிடையாது, யக்கீன் தான் நமக்கு மெயின். என்னது? இல்லை, சுத்தம் தான், கொஞ்சம் சந்தேகமாக இருக்குல்ல, இதில் ஏதோ நஜீஸ் இருந்தால் பிரச்சனை இல்லை, இதுதான் சந்தேகம். இதுதான் இல்லை, தண்ணி நஜீஸ் தான் பார்த்தாலே தெரியுது, சுத்தமாக இருக்க வாய்ப்பு உண்டோ, அசுத்தம். புரியுதா? அஷக்கு ஃபில் உது, உதுவிலே சந்தேகம். லவ் ஷக்கல் முத்தவல்லி அஸ்னா உதுஇஹி ஃபின்னியதி, ஒரு ஒழு செய்யக்கூடியவன் சந்தேகப்பட்டான், அஸ்னா உதுஹி உழுவினுடைய எடை பகுதியிலே நடுவில, ஃபின் நீயத், நீயத்து விஷயத்துல சந்தேகப்பட்டான். மூஞ்ச கழுவிட்டான், கையை கழுவிட்டான். கையை கழுவிட்டு இருக்கும்போது ஐயோ நீயத்து வச்சமா தெரியலையே, ஒழுவுல நீயத்து வரது ஷாபிக்கு. இஸ்தஅனஃபல் உது, உதுவை புதுப்பிப்பான். நீயத்து சந்தேகம் கூடாது, எதை புதுப்பிப்பான்? இது ஒழுவுக்கு இடையில சந்தேகம் வந்துச்சுன்னா ஒரு சட்டம். அவு ஷக்க கபுலல் ஃபராகி, அல்லது சந்தேகப்பட்டான் கபுலல் ஃபராகி மினல் உதுவி ஃபி இஸ்திஆபிஹி. கபுலல் ஃபரா முடிப்பதற்கு முன்னால். என்ன முடிப்பதற்கு முன்னால்? மின் உதுவின் உறுப்பை, ஃபி இஸ்திஆபிஹி அதை அடைய வளைந்து கொள்ளும் விஷயத்திலே அந்த உறுப்பை கழுவி முடிப்பதற்கு முன்னால் சந்தேகப்பட்டான். இந்த உறுப்பை ஃபுல்லா கழுவிட்டமா இல்லையான்னு சந்தேகம். கழுவிட்டு இருக்கும்போது எப்போ கையை ஃபுல்லா கழுவணுமா இல்லையா சந்தேகம். ஆனால் கழுவிட மாதிரி தெரியும், சந்தேகம். அவு அததி கசலாத்திஹி, அதனுடைய கழுவுதலுடைய எண்ணிக்கை விஷயத்துல சந்தேகம். ரெண்டாவது தடவை கழுவுறோமா மூணாவது தடவை கழுவுறோமா, அதுல சந்தேகம். ரெண்டாவது தடவை கழுவுறோமா, மூணு தடவை கழுவணும் சுன்னத்து, ரெண்டு தடவை கழுவுனா சுன்னத்து, மூணாவது தடவை கழுவுனா சுன்னத்து. அதுக்கு மேலே கழுவு கிடையாது, இஸ்ராஃப் படிச்சிருக்கோம். ஒன்றாவது தடவை ஃபர்லு, ரெண்டாவது தடவை சுன்னத்து, மூணாவது தடவையும் சுன்னத்து. இப்போ இந்த விஷயத்துல அததியத்து விஷயத்துல சந்தேகம். ஒண்ணு அசல் விஷயத்திலே சந்தேகம், கையே நம்ம ஃபுல்லா கழுவுனமா தெரியலையே, அங்க தண்ணி படாத மாதிரி இருக்க அப்படின்னு எந்த விஷயத்தை இஸ்தியாப்னா என்னது?
அல்லது ரெண்டாவது தடவை கழுவுறோமா மூணாவது தடவை கழுவுறோமா அப்படின்னு சந்தேகம் ஏற்படும். என்ன பண்ணணும்? முதல் சட்டம் சொன்னாங்க, ஒழுவுல சந்தேகம் ஏற்பட்டுச்சுன்னா செஞ்சிரு, ஒழுவு செஞ்சுன்னு முடிச்சிட்டாங்க. ரெண்டாவது சட்டம் கையை ஃபுல்லா கழுவுணுமா அப்படின்னு சந்தேகம், அல்லது கையை கழுவுறது ரெண்டாவது முறையா மூணாவது முறையா அததியத்து விஷயத்துல சந்தேகம்னா அகத பில் யகீன், யகீனை கொண்டு எடுப்பான். உஜூபன் ஃபில் வாஜிபு, வாஜிபிலே வாஜிபான நிலையிலேயும், வனதுபன் ஃபில் மந்தூபி, மந்தூபிலே சுன்னத்தான மந்தூபான என்னது முஸ்தஹப்பான நிலையிலையும் எடுப்பான். நல்லா கவனிக்கணும், யகீனை எடுக்கணும். கையை கழுவிட்டு சந்தேகம் வரும் ஃபுல்லாக. அப்போ யக்கீன் என்னது? கழுவாமல் இருந்திருக்கலாம், அதுக்கு முன்னாடி உள்ள அந்த ஸ்டேஜுக்கு போயிடும். எதில் சந்தேகம் வருது? கையை ஃபுல்லாக கழுவணுமா இல்லையா? அப்போ யக்கீன் என்னது? கழுவாமல் இருக்கிறது. யக்கீன் இது கிடையாது, ஃபுல்லாக கழுவிப்பங்கிற யக்கீன் கிடையாது, அதான் சந்தேகம் வந்துட்டேன். அப்போ யக்கீன் என்னது?
முகத்தை கழுவி கழுவிக்கணும். முகத்தை கழுவி கையை கழுவி.
முகத்தை கழுவி இருக்கும், எதை கழுவலை? அப்போ யக்கீன் வந்து விட்டு அடுத்து திரும்ப கழுவும். முகத்திலே ஒருத்தனுக்கு சந்தேகம் வருது, ஃபுல்லாக கழுவுனமா இல்லையா, அங்கே மட்டும் தண்ணி பட்ட மாதிரி. யக்கீன் என்னது? நீயத்து மட்டும் வச்சிருக்கு. யக்கீன் என்னது? அப்போ ஏழுந்து ஆரம்பிக்கும். இது வாஜிபுல, வாஜிபு விஷயத்துல உஜூபன் ஃபில் வாஜிபு, வாஜிபுலே இது வாஜிபாகும், வாஜிபுல இது. இந்த அததியத்து விஷயத்துல சுன்னத்து தானே அது. ரெண்டாவது கழுவணுமா மூணாவது கழுவணுமாங்கிறது என்னது? சுன்னத்து. அவன் நதுபன் ஃபில் மந்தூபி, மந்தூபிலே நதுபை எடுப்பான் யக்கீனை கொண்டு. என்னை கொண்டு? ரெண்டாவது தடவை கழுவுனதுல ஒருத்தனை சந்தேகம். அப்ப யக்கீன் என்னது? ஒரு தடவை கழுவிருக்காங்கிறது யக்கீன். மூணாவது தடவை கழுவுனமா இல்லையாங்கிறது சந்தேகம். அப்ப யக்கீன் என்னது? ரெண்டு. அவ்வளவுதான். யக்கீனை எடுத்துக்கோன்னு சொல்ல வரான். எது எடுத்துக்கணும்?
ஒருவேளை சந்தேகம் வந்தால் கம்மியான எடுப்பேன், அதே போல.
யக்கீனை கொண்டு அமல் செய்யும். யக்கீனை கொண்டு வாஜிபுல அமல் செய்வது வாஜிபு, சுன்னத்தில் அமல் செய்வது சுன்னத், சுன்னத்தில் அமல் செய்வது. இப்போ ஒரு விஷயத்துல ஒருத்தனுக்கு சந்தேகம் வருது, ரெண்டா மூணாவது இல்லையா கையை கழுவுறது, விட்டா பிரச்சனை இல்லை, சுன்னத்து திரும்ப அதை கழுவுறது. என்னது? வாஜிப் விஷயத்துல, வாஜிபு விஷயத்துல கையை கழுவுனமா இல்லையாங்கிறது சந்தேகம். அப்ப யக்கீன் என்னது? மூஞ்ச கண்டிப்பா கழுவிட்டோம். அப்ப திரும்ப என்ன? அவல்லதி ஷக்க பாதல் ஃபராகி மின்ஹு ஃபி அஹதிஹிமா, அந்த ரெண்டில் ஒன்றிலே அதை முடித்த பிறகு சந்தேகப்பட்டாம்ல. எதை முடித்த பிறகு? இங்க கபுலல் ஃபராகின்னு சொன்னாங்க ஒரு சட்டம். இப்போ பாதல் ஃபராகி என்னது? அதை கழிவெல்லாம் முடிச்ச பிறகு சந்தேகப்பட்டான். ஃபலா யு அஸ்ஸிர், அதுல பிரச்சனை கிடையாது. கழுவிட்டே இருக்கும்போது சந்தேகப்பட்டாதான் பிரச்சனை, அதுல என்ன கிடையாது.
அவ் அல்லது ஃபி அஸ்லி கஸ்லிஹி, அவன் கழுவியதினுடைய அசலிலேயே சந்தேகப்பட்டான். கழுவியதினுடைய இதை கழுவுனமா இல்லையானே தெரியல, மேல உள்ளது இஸ்தியாபுல சந்தேகம், ஏன்னா மேல உள்ளது இஸ்தியா பாதி கழுவிட்டா இதை கழுவுனமா இல்லையா சந்தேகம். இங்க அசலி கஸ்லில கையை கழுவுனதுலேயே சந்தேகம், எதுலேயே சந்தேகம்? அவு ஃபி அஸ்லி கஸ்லி, அதை கழுவியதினுடைய அடிப்படையிலேயே சந்தேகம் ஏற்பட்டால் லசிமகு அவசியமாகும் இயாதத்துக்கு அதை மீட்டுவது, வ கதாமா பாதுக்கு அதுக்கு பிறகு உள்ளதை மீட்டுறது. உனக்கு கை முகம் கை விஷயத்துல சந்தேகம் வந்துட்டா, நீ கால் கழுவிட்டு இருக்க, இப்பதான் கை வந்து கழுவணுமா இல்லையானே உனக்கு தெரியல, கையிலேருந்து திரும்ப கழுவணும். கையிலேருந்து அசல் விஷயத்துல சந்தேகம் ஏற்பட்டா வச்சுக்கோ, எந்த விஷயத்துல அது முடிச்ச பிறகு சந்தேகம் ஏற்பட்டா இஸ்தியாபு விஷயத்துல, அசல்லையே சந்தேகம் ஏற்பட்டா திரும்ப வரணும் நீ.
நாலு விஷயங்கள், நாலு விஷயங்கள், இந்த ஃபர்தான நாலு விஷயங்கள்.
அந்த அசல் கிடையாது. இந்த கையை கழுவணுமா இல்லையாங்கிறதுலே சந்தேகம், கையை அடைய வளைஞ்சமா இல்லையாங்கிற சட்டம் முடிஞ்சு போச்சு. கையை ஃபுல்லா கழுவணுமா இல்லையாங்கிறதே சந்தேகம் ஏற்பட்டா இவன் அந்த கையையும் கழுவிட்டு கைக்கு பின்னாடி என்னெல்லாம் கழுவணுமோ அதெல்லாம் திரும்ப கழுவணும். அதான் சொல்றாங்க, ஓ ஃபி அஸ்லி கஸ்லிஹி லசிமகு இயாதத்துக்கு அதை மீட்டுவது அவசியம், கதா அவ்வாறு மாபாதுக்கு அதுக்கு பிறகு உள்ளதையும் கழுவணும், அதுக்கு பிறகு உள்ளதை கழுவுறதும் அவசியம். ஒருத்தனுக்கு மூஞ்சில வந்து கழுவணுமா இல்லையானே சந்தேகத்திலிருந்து கை கழுவிட்டு இருக்கான், தண்ணி பட்ட மாதிரி தெரியலையா, அப்ப எதுலேருந்து கொண்டு வரணும்? மூஞ்சையும் கழுவி மா பாதுக்கு அதுக்கு பிறகும் என்ன செய்யணும்? ஏன்னா தர்த்தீப் அவசியம். நீ இதை கழுவிட்டு அங்கே போகக்கூடாது, அங்கே கழுவிட்டு திரும்பவும் கழுவணும், அங்கே கழுவிட்டு
இல்லை இப்போ இது ஃபர்துடைய திருப்பி அதுதான் செய்யணும்.
ஆமாம்
காது இது
எது
காது அதே கலர்
அது சுன்னத்தான், ஒன்றும் பிரச்சனை இல்லை. அதான் சொல்கிறாங்க வாஜிபு விஷயத்தில் அது எடுக்கிறது முஸ்தஹப்புன்னு தான் சொன்னாங்க. காதெல்லாம் சுன்னத், வாஜிபு விஷயத்தில் அது எடுக்கிறது. வஅம்ம ஷக்கு ஃபீ ஷையின் மின்ஹா, அந்த ஒழுவிலிருந்தும் ஒரு விஷயத்திலே சந்தேகப்பட்டான். பாதல் ஃபராகு மினல் உது, ஒழு செய்த முடிச்ச பிறகு சந்தேகம் வருது, ஃபலா யுஅத்திர், என்ன கிடையாது, இது பொது காணும். ஒழு செஞ்சு முடிச்ச பிறகு உனக்கு நீயத்திலே சந்தேகம் வந்தாலும் சரிதான், அங்கே நீயத்து இடையில சந்தேகம் வந்தால் தான் மீட்டணும்னு மேலே வந்துச்சு. ஒழு செஞ்சு முடிச்ச பிறகு நீயத்தை வச்சு அதெல்லாம் ஒன்றும் பிரச்சனை கிடையாது. சொல்ல புரியுதா?
நிய்யத்து இருந்தாலும் சரி, அந்த ஆறு ஃபர்து எதாக இருந்தாலும் சரி, இந்த நிய்யத்துக்கு மட்டும் இல்லாமல் ஆறு ஃபர்துல எதுவாக இருந்தாலும் செஞ்சு முடிச்ச பின்னாடி சந்தேகம்.
ஆ எல்லாம் எதுவுமே முடிச்ச பிறகு சந்தேகம் யக்கீன் இல்லை, சந்தேகம் வேற யக்கீன் வேற. பார்க்குற கையில தண்ணியே படலை, இது யக்கீனு. சந்தேகம் தான் அங்கே பேச்சு. கையில பார்க்குற தண்ணியே இல்லை, ஐயோ என்னடா தண்ணி இல்லை, ஐயோ நம்ம இதை செய்யலையே, ஆமா அப்படின்னு திரும்ப செய்யணும். நீ சந்தேகம் ஏற்பட்டாதான் உனக்கு வந்து அது வந்து அசராத்து கிடையாது, அதனால எந்த ஒரு பாதிப்பும் கிடையாது. சரி புரியுதா? அதான் பாடமே சந்தேகம் பற்றி உண்டாகிறது தான். சந்தேகம் ஏற்பட்டால் என்ன பண்ணணும், சந்தேகம் ஏற்பட்டால் என்ன பண்ணணும்.